கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி நித்திய நியமம் யாத்திராகமம் 12வது அதிகாரம் 21வது வசனத்துலேருந்து 25 பார்த்தீங்கன்னா, மோசே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் பஸ்காவை அடிக்கிறீங்க பார்த்தீங்களா, அன்னைக்கு ஈசோப்பு கொழுந்துகளின் கொட்டெடுத்து அந்த அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை உங்கள் வாசலின் நிலைக்கால்கள் ரெண்டிலையும் மேற்சட்டத்திலையும் பூசணும். அன்னைக்கு கர்த்தர் எகிப்து ஜனங்களை என்ன பண்ணுவாங்க, அதம் பண்ணும்படி கடந்து போவார். நீங்கள் யாரும் உங்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. கர்த்தர் அந்த ரத்தத்தை பார்த்து சங்காரக்காரன் உங்கள் வீட்டில் அனுப்ப மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைங்களுக்கும் நித்திய நியமமாக இருக்கணும்னு சொன்னாங்க மோசே. இன்றைக்கி நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட நித்திய நியமம் என்ன தெரியுமா? நம்ம இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் ஒவ்வொரு காரியங்களையும் ஜெயம் எடுக்கணும். இன்றைக்கி நீங்கள் காலையில் முழிக்கிறீங்களா, ஒரு வார்த்தை சொல்லுங்கள், ஏசப்பா என் குடும்பத்தில் ஒவ்வொரு மேலே இயேசுவின் ரத்தத்தை பூசி ஜெபிக்கிறேன், எங்கள் நிலக்கால் சன்னல் எங்களுக்கு உண்டான எல்லாவற்றிலும் இயேசுவின் ரத்தத்தை பூசி ஜெபிக்கிறேன் நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு ஒரு விசேஷ பாதுகாப்பு உண்டு. நமக்காக இயேசு கிறிஸ்து அளிக்கப்பட்டார் இல்லையா? இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினால் சாத்தானை ஜெயிட்டோன்னு இருக்கு. அதனால ஒவ்வொரு நாளும் இயேசுவின் ரத்தத்தை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா உம்முடைய ரத்தம் எங்கள் மேலே தெளிக்கப்பட்டு எங்கள் பாவங்களை கழுவிட்டோம், எங்கள் சாபத்தில் எங்களை விடுதலையாக்கினதுக்காக நன்றின்னு நீங்கள் சொல்லும்போது சங்காரதூதன் நம்ம வீட்டுக்கு வரவே முடியாது. கர்த்தர் நம்மளை பாதுகாத்துக் கொள்வார். இதுவே இன்றைய நற்செய்தி. தேவனுக்கு மட்டும் உண்டாகட்டும்.